வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. பாண்டவர்களுடைய 12 வருஷ வனவாசம் முடியும் காலம் நெருங்கிற்று. ஒரு நாள் வனத்தில் வசித்து வந்த ஓர் ஏழை பிராமணனுடைய அரணிக்கட்டையின் மேல் ஒரு மான் உடலை உராய்த்துவிட்டு திரும்பி செல்லும்போது அரணிக்கட்டையை அதன் கொம்பில் மாட்டிக்கொண்டது. அரணி என்பது தீக்குச்சி இல்லாத அந்த நாட்களில் நெருப்பு உண்டாக்குவதற்காக ஆசிரமங்களில் வசிப்பவர்கள் வைத்து கொண்டிருந்த கடைக்கோலும் கீழ்கட்டையுடனுமான ஒரு யந்திரம். கொம்பில் அரணிக்கட்டை மாட்டிக்கொண்டது. மான் மிரண்டு வேகமாக ஓடிற்று. பிராமணன், ஐயோ, அந்த அரணியை தூக்கி கொண்டு போய்விட்டதே, அக்கினிஹோத்திரத்திற்கு நான் என்ன செய்வேன் என்று கத்திக்கொண்டு பக்கத்து குடிசையில் வசித்து வந்த பாண்டவர்களிடம் ஓடிப்போய் முறையிட்டான். பாண்டவர்கள் மானை பிடிக்க ஓடினார்கள். அரணியை தூக்கி கொண்டு போன மான் மாயமான். அது துள்ளி குதித்து வேகமாக சென்று பாண்டவர்களை காட்டில் வெகு தூரத்தில் இட்டு கொண்டு போய் மறைந்து விட்டது. பாண்டவர்கள் மிக களைப்படைந்து ஒரு ஆலமரத்தடியில் உட்கார்ந்தார்கள். எல்லோரும் பெருந்தாகத்தால் வருந்தினார்கள். நகுலன் யுதிஷ்டிரனை பார்த்து, அந்த பிராமணனுக்காக இந்த அற்ப காரியத்தை கூட நம்மால் செய்து முடிக்க இயலாமல் போய்விட்டதே, நாம் என்ன தாழ்ச்சியை அடைந்து விட்டோம் என்றான். இவ்வாறு நகுலன் வருத்தப்பட்ட போது
பீமன் திரௌபதியை சபைக்கு இழுத்து வந்தார்களே, அப்போது நாம் அந்த நீசர்களை கொன்றிருக்க வேண்டும். அது செய்யாதபடியால் தான் அல்லவா நாம் இந்த சங்கடங்களை அடைந்தோம் என்று சொல்லி அர்ஜுனனை வருத்தத்தோடு பார்த்தான். அர்ஜுனனும், ஆம், அந்த தேரோட்டி மகன் சொன்ன கடுஞ்சொற்களை கேட்ட பின்னும் நான் சும்மாய் நின்றேன். அதனால் இந்த நிலைமையில் இருக்கின்றோம் என்றான். எல்லோரும் களைப்பினாலும் பொறுமையும் தைரியமும் இழந்திருப்பதைக் கண்ட யுதிஷ்டிரனுக்கு ஒன்றும் சொல்லத் தோன்றவில்லை. பொறுக்க முடியாத தாகம் வாட்டிற்று. நகுலனை பார்த்து, தம்பி, அந்த மரத்தின் மேல் ஏறி சமீபத்தில் எங்கேயாவது ஜலம் இருக்கின்ற குளமாவது ஆறாவது தென்படுகிறதா பார் என்றான். நகுலன் மரத்தின் மீது ஏறி பார்த்துவிட்டு இறங்கி வந்து, கொஞ்ச தூரத்தில் ஜலத்தை அடுத்து வளரும் செடி வகைகளும் கொக்குகளும் தென்படுகின்றன. அந்த இடத்தில் கட்டாயமாக ஜலம் இருக்கும் என்றான். போய் பார்த்து அவ்விடத்தில் ஜலம் கிடைத்தால் சீக்கிரம் எடுத்துக்கொண்டு வா என்று யுதிஷ்டிரன் சொல்ல நகுலன் விரைவாக போனான். போன இடத்தில் எதிர்பார்த்தபடி ஒரு பொய்கையைக் கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். தன் தாகத்தை தீர்த்து கொண்டு அம்பரா துணியிலும் தண்ணீர் நிரப்பிக் கொள்ளலாம் என்று நகுலன் பொய்கையில் இறங்கினான். நிர்மலமான ஜலத்தில் கையை தோய்த்ததும் ஒரு அசரீரி பேச்சு ஆகாயத்தில் உண்டாயிற்று. சாகசம் செய்யாதே, இது என் வசமுள்ள குளம். மாத்ரி புத்திரனே, என் கேள்விக்கு விடை கூறிவிட்டு பிறகு தண்ணீரை குடி என்றது. நகுலன் திடுக்கிட்டான். ஆனால் தாகத்தின் வேகத்தினால் அதை கவனியாமல் ஜலத்தை எடுத்து குடித்தான். குடித்துவிட்டு கரையேறினதும் மயக்கம் உண்டாகி கீழே விழுந்தான்.
போனவன் திரும்பி வரவில்லையென்று தருமபுத்திரன் சகாதேவனை அனுப்பினான். சகாதேவன் பொய்கையண்டை சேர்ந்து அங்கே பூமியில் படுத்துக் கிடந்த சகோதரனைக் கண்டான். அவனை யாரோ கொன்று விட்டார்கள் என்று ஊகித்துக் கொண்டே தாகம் பொறுக்காமல் தண்ணீரண்டை சென்றான். அசரீரி முன்போலவே, சகாதேவா, இது என் பொய்கை. என்னுடைய கேள்விக்கு விடை சொன்ன பிறகே தாகம் தீர்த்துக் கொள்ளலாம் என்றது. நகுலனைப் போலவே தாகம் மேலிட்ட சகாதேவனும் அசரீரி எச்சரிக்கையை கவனிக்காமல் தண்ணீரைக் கண்டதும் எடுத்துக் குடித்தான். அவனும் உடனே இறந்து கீழே விழுந்தான். சகாதேவனும் திரும்பி வராததைக் கண்ட யுதிஷ்டிரன் அர்ஜுனனைப் பார்த்து, ஜலத்திற்காகப் போனவர்கள் வெகு நேரமாகியும் என்ன காரணமோ திரும்பி வரவில்லை. நீ போய் அவர்களுக்கு ஏதேனும் ஆபத்து நேரிட்டதா என்று பார். ஜலமும் கொண்டு வா என்று சொல்லி அனுப்பினான். அர்ஜுனன் வேகமாகச் சென்றான். குளத்தண்டை தம்பிகள் இருவரும் செத்துக் கிடப்பதைப் பார்த்தான். திடுக்கிட்டு இதற்குக் காரணம் யாராக இருக்கலாம் என்று யோசித்துக் கொண்டே அவனுடைய தாகத்தை தீர்த்து கொள்ள பொய்கையில் இறங்கினான். அப்போது நான் கேட்கும் வினாக்களுக்கு விடை கூறிவிட்டு பிறகு தாகம் தீர்த்து கொள்வாய். இது என்னுடைய வசமுள்ள பொய்கை. மீறினாயானால் நீயும் தம்பிகளைப் போல மாள்வாய் என்றது அசரீரி. அர்ஜுனனுக்கு கோபம் மேலிட்டது. நீ யார்? கண்ணுக்கெதிரில் நின்று தடு. இதோ இந்த பாணங்களால் உன்னை கொல்வேன் என்று சொல்லி சத்தத்தைக் கொண்டே குறிபார்த்து பாணங்களை விட்டான். அசரீரி அம்புகளை அலட்சியம் செய்து, உன்னுடைய பாணங்கள் என்னை தீண்டா. என்னுடைய கேள்விக்கு விடை சொல்லிவிட்டு தாகம் தீர்த்துக்கொள். அவ்வாறு செய்யாமல் தண்ணீரை பருகினால் இறந்து போவாய் என்றது. செலுத்திய பாணங்கள் வீணானதைக் கண்டு அர்ஜுனன் கோபத்தோடு கடும் யுத்தம் புரிவதற்கு ஆயத்தமானான். பெரிய யுத்தத்தில் இறங்குவதற்குள் தாகம் தீர்த்து கொள்ளலாம் என்று பொய்கையில் இறங்கி தண்ணீர் குடித்தான். குடிக்கவே அவனும் இறந்தான். அப்பா பீமசேனா, சத்ருக்களை சம்ஹாரம் செய்பவனே, அர்ஜுனனும் திரும்பவில்லை. நீ போய் சகோதரர்கள் என்னவானார்கள் என்பதை பார்த்துவிட்டு தண்ணீரும் கொண்டு வா. காலம் நமக்கு விரோதமாக இருக்கிறது. உனக்கு மங்களம். எனக்கு தாகம் பொறுக்க முடியவில்லை என்றான் யுதிஷ்டிரன். பீமன் வேகமாக போனான். பொய்கையண்டை மூன்று சகோதரர்களும் உயிர் துறந்தவர்களாக விழுந்து கிடப்பதை பார்த்து பீமனுக்கு தாங்க முடியாத துக்கம் மேலிட்டது. இது யட்சர்களுடைய வேலையாகத்தான் இருக்க வேண்டும். அவர்களை போர் புரிந்து வீழ்த்துவேன். அதற்குள் தண்ணீர் குடித்து என் தாகத்தை தீர்த்து கொள்வேன் என்று எண்ணி பொய்கையில் இறங்கப் போனான். அப்பா பீமசேனா, சாகசம் செய்யாதே. என் வினாக்களுக்கு பதில் சொல்லிவிட்டுத்தான் குளத்தில் இறங்க வேண்டும். நான் சொன்னதை மீறி தண்ணீர் குடித்தாயானால் சாவாய் என்றது அசரீரி. நீ யாரடா என்னை தடுக்க என்று சொல்லிக்கொண்டே பீமன் நச்சு தண்ணீரை குடித்துவிட்டு சகோதரர்களைப் போல அவனும் கீழே விழுந்தான். ஒரு நாளும் நடவாத விஷயமாக இருக்கிறதே. நெடுநேரமாகியும் போன சகோதரர்கள் யாரும் திரும்பாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? ஏதேனும் சாபத்தை அடைந்து விட்டார்களோ? ஜலத்தை காணாமல் காட்டில் திரிந்து கொண்டிருக்கிறார்களோ? நானே போய்த்தான் பார்க்க வேண்டும் என்பதற்காக யுதிஷ்டிரன் நிச்சயித்து வனத்திற்குள் சகோதரர்களை தேடிக்கொண்டு போனான்.
ஜன சஞ்சாரமில்லாததும் புள்ளிமான்களும் பன்றிகளும் பறவைகளும் நிறைந்ததுமான நச்சுப் பொய்கை வனத்தண்டை தருமபுத்திரன் போனான். அழகான பச்சைப் புல், அதன்மேல் விழா தீர்த்த இந்திர துவஜங்களைப் போல சகோதரர்கள் நால்வரும் வீழ்ந்து கிடப்பதைக் கண்டு வியப்பும் துக்கமும் அடைந்தான். சோகத்தைத் தாங்க முடியாமல் கண்ணீர் விட்டான். அப்பா பீமனே, உன் சபதம் எல்லாம் வீணாயிற்றே. வனவாசம் முடியப் போகும் சமயத்தில் இறந்து விட்டாயே. தெய்வங்கள் சொன்ன வாக்கெல்லாம் பொய்யாகி விட்டதே என்று உயிரற்று வீழ்ந்து கிடக்கும் பீமனையும் அர்ஜுனனையும் தழுவிப் புலம்பினான். எந்தப் பகைவன் உங்கள் அனைவரையும் கொல்லும் சாமர்த்தியம் படைத்தான் என்று மீண்டும் சகோதரர்களைப் பார்த்து குழந்தை போல அழுதான். உயிரற்றுக் கிடந்த இந்த நகுல சகாதேவர்களைப் பார்த்ததும் என்னுடைய எஃகு இதயம் வெடிக்காமல் இருக்கிறதே என்று இந்த உலகத்தில் இனி நான் எதற்காக உயிரோடு இருக்க வேண்டும் என்று நொந்து கொண்டான். பிறகு நன்றாக கவனித்துப் பார்த்து, இது ஏதோ மாயமாகத் தோன்றுகிறது. இவர்களுடைய உடல்களில் காயம் ஏதும் இல்லை. உறங்குகிறவர்களைப் போல முகத்தில் எவ்வித மாறுபாடும் இல்லாமல் கிடக்கிறார்கள். விரோதிகளுடைய காலடி கூட மண்ணில் காணப்படவில்லை. இது துரியோதனனுடைய சதியாகவே இருக்கலாம். ஜலத்தில் விஷம் கலந்திருக்கலாம் என்று தனக்குத் தானே சொல்லிக் கொண்டு தாகத்தினால் ஏவப்பட்ட பொய்கையில் இறங்கினான். உடனே அசரீரி பேச ஆரம்பித்தது. உன் தம்பிகள் என் பேச்சைக் கேளாமல் தண்ணீர் அருந்தினார்கள். அவ்வாறு நீயும் செய்யாதே. என் வினாக்களுக்கு விடை கொடுத்துவிட்டு பிறகு பொய்கையில் இறங்கி தாகம் தீர்த்துக்கொள். இது என்னுடைய வசத்தில் இருக்கும் குளம் என்றது. யுதிஷ்டிரன் இது யாரோ யக்ஷன் வாக்கு என்று தெரிந்து கொண்டு அசரீரியுடன் பேச்சுக்கு இணங்கி உன் கேள்விகளைக் கேள் என்றான். ஒன்றன் பின் ஒன்றாக அசரீரி பல கேள்விகளைக் கேட்டது. எது தினமும் ஆதித்தனை உதிக்கச் செய்வது என்றது அசரீரி. பிரம்மம் என்றான் யுதிஷ்டிரன். மனிதன் எதனால் எப்போதும் துணையுள்ளவனாகிறான்? தைரியமே மனிதனுக்குத் துணை என்றான் யுதிஷ்டிரன். எந்த சாஸ்திரம் படித்து மனிதன் புத்திமானாகிறான்? எந்த சாஸ்திரம் படித்தும் அல்ல. பெரியோர்களை அடுத்தே மனிதன் புத்திமானாகிறான் என்றான் தருமபுத்திரன். பூமியைக் காட்டிலும் கனமானது எது என்று கேட்டான். மக்களைத் தாங்கும் தாய் பூமியைக் காட்டிலும் கனமானவள். ஆகாயத்தைக் காட்டிலும் உயர்ந்தது எது? பிதா. காற்றைக் காட்டிலும் விசை கொண்டது எது? மனம் என்றான் யுதிஷ்டிரன். புல்லினும் அற்பமானது எது? கவலை. தேசாந்திரம் போகிறவனுக்கு யார் தோழன்? வித்தை. வீட்டிலிருப்பவனுக்கு யார் தோழன்? மனைவி. சாகப் போகிற கிழவனுக்கு யார் நண்பன்? தானம். அதுதான் மரணத்திற்குப் பின் தனியாக செல்லும் உயிரின் கூட போகும். பாத்திரங்களுக்குள் எது பெரியது? எல்லாவற்றையும் தனக்குள் அடக்கக்கூடிய பெரிய பாத்திரம் பூமி என்றான் யுதிஷ்டிரன். எது சுகம் என்றான் யக்ஷன். சுகம் நல்லொழுக்கத்திலே நிலை பெறுகிறது. எதை விட்டுப் பிரிந்தால் மனிதன் எல்லோருக்கும் பிரியமானவனாகிறான்? தன்னைப் பற்றிய கர்வத்தை விட்டால் மனிதன் மற்றவர்களுக்கு பிரியமானவனாகிறான்.
எதை இகழ்ந்து விடுவதில் துயரமில்லை? கோபத்தை விட்டால் துயரம் அண்டாது. எதை இழந்தால் மனிதன் தனவான் ஆகிறான்? ஆசையை விட்டால் மனிதன் சம்பத்து அடைகிறான். பிரம்மண்யமானது குலத்தினாலா, ஒழுக்கத்தினாலா, படிப்பினாலா? நிச்சயமாகச் சொல்லு என்றான் யக்ஷன். குலமும் படிப்பும் பிரம்மண்யத்திற்குக் காரணமல்ல.
ஒழுக்கமே காரணம். ஒழுக்கத்தில் குறைபட்டவன் பிராமணன் ஆகமாட்டான். எவ்வளவு படித்தவன் ஆனாலும் கெட்ட வழக்கங்களில் சிக்கினவன் பிராமணன் ஆகமாட்டான். நான்கு வேதங்களை ஓதியிருந்தாலும் கெட்ட நடத்தை உள்ளவன் இழிகுலத்தவனாவான். உலகத்தில் எது பெரிய ஆச்சரியம்? நாள்தோறும் பிராணிகள் யமன் வீட்டுக்குப் போய்க் கொண்டே இருப்பதைப் பார்த்தும் மிஞ்சியுள்ள மனிதர்கள் தாம் நிலையாக இருக்க வேண்டுமென்று விரும்புகிறார்கள். இதுவே பெரிய ஆச்சரியம். இவ்வாறு இன்னும் பல கேள்விகளை யக்ஷன் கேட்டான். எல்லா வினாக்களுக்கும் யுதிஷ்டிரன் அற்புத அறிவுடன் விடை தந்தான். முடிவில் யக்ஷன், அரசனே, இறந்த சகோதரர்களில் ஒருவன் பிழைக்கக் கூடும். நீ எவனை விரும்புகிறாயோ அவன் பிழைப்பான் என்றான். யுதிஷ்டிரன் ஒரு கணம் யோசித்தான். பிறகு, சியாமள நிறமும் தாமரைக் கண்களும் அகன்ற மார்பும் நீண்ட கைகளும் கொண்டு ஆச்சா மரம் போல் வீழ்ந்து கிடக்கும் நகுலன் உயிரோடு எழுந்திருக்கட்டும் என்றான். அப்போது யக்ஷன் யுதிஷ்டிரனுக்குப் பிரசன்னமாகி, 16,000 யானைகளுக்குச் சமமான பலம் படைத்த பீமனை விட்டு ஏன் நகுலனுடைய உயிரைக் கேட்கிறாய்? பீமசேனன் உனக்கு ரொம்ப பிரியம் என்றல்லவா எல்லோரும் சொல்கிறார்கள். அர்ஜுனனுடைய சாமர்த்தியமல்லவோ உங்களுக்குப் பாதுகாப்பு. இவ்விருவரையும் விட்டுவிட்டு ஏன் நகுலன் பிழைத்தெழுந்திருக்க விரும்பினாய் என்று கேட்டான். யக்ஷனே, தருமமே மனிதனைப் பாதுகாக்கிறது. பீமனுமல்ல, அர்ஜுனனும் அல்ல. புறக்கணிக்கப்பட்டால் தருமமே மனிதனைக் கொல்லுகிறது. என் பிதாவுக்கு குந்தியும் மாத்ரியும் இரு மனைவிகள். நான் குந்திக்கு ஒரு புத்திரன் மிஞ்சினேன். மாத்ரி புத்திரனும் ஒருவன் உயிருடன் இருந்தால் சமமாக இருக்கும். நகுலன் பிழைத்து எழுந்திருக்கட்டும் என்றான். பட்சாதாபமறியாத என் மகனே, உன்னுடைய எல்லாத் தம்பிமார்களும் உயிர் பெற்று எழுவார்கள் என்று யக்ஷன் வரம் தந்தான். மானாகவும் யக்ஷனாகவும் வந்தது தரும தேவதையே. தன் மகனான யுதிஷ்டிரனை நேரில் பார்த்து அவன் குணாதிசயத்தை சோதித்து மகிழ்ச்சி அடைவதற்காக வந்த தருமதேவன் யுதிஷ்டிரனைத் தழுவிக் கொண்டு ஆசீர்வதித்தான். 12 வருஷ வனவாசம் முடிவிற்கு இன்னும் வெகு சில நாட்களே இருக்கின்றன. இனி 13வது வருஷத்தில் செய்து கழிக்க வேண்டிய மறைவு பிரதிஜையை சரியாகவே பூர்த்தியாகும். உன்னையும் உன் தம்பிமார்களையும் பகைவர்கள் யாவரும் கண்டுபிடிக்காமல் உங்கள் தவத்தை வெற்றிகரமாகவே முடிப்பீர்கள் என்று யமதர்மன் யுதிஷ்டிரனுக்கு வரம் தந்து மறைந்தான். பாண்டவர்கள் வனவாசத்தின் கஷ்டங்களையெல்லாம் பொறுத்தார்கள். அர்ஜுனன் தகப்பனான இந்திரனிடமிருந்து அஸ்திரங்கள் அடைந்து திரும்பினான். பீமனும் அண்ணன் மாருதியை சௌகந்தி தடாகத்தண்டே கண்டு அவனைக் கட்டி அணைத்து பன்மடங்கு பலம் பெற்றுவிட்டான். நச்சு பொய்கையண்டை யுதிஷ்டிரன் தன்னுடைய பிதாவான சாக்ஷாத் தரும தேவதையால் ஆலிங்கனம் செய்யப்பட்டு
தகப்பனுக்குத் தகுந்த புத்திரனாக விளங்கினான். தர்மபுத்திரன் தன் பிதாவை தரிசித்த இந்த புண்ணிய கதையைக் கேட்டவர்களுடைய மனமானது எந்த காலத்திலும் அதர்மத்தில் செல்லாது. மித்திரபேதத்திலும் பிறர் பொருளைக் கவர்வதிலும் பிரவேசிக்காது. தனக்கு உரிமையில்லாத ஸ்திரீயையாவது புருஷனையாவது கண்டு மயங்க மாட்டார்கள். அற்ப பொருள்களில் பற்றுதல் கொள்ள மாட்டார்கள் என்று ஜனமேஜய ராஜாவுக்கு வைஷம்பாயனர் சொல்லுகிறார். குற்றங்களுடைய சுருக்கமாக தமிழில் நான் எழுதியிருப்பதை அன்புடன் படித்த மக்களும் மகளிரும் அந்த நற்பயனை பெறுவார்களாக. நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.